4.5 வருஷமாக நாங்கள் குழந்த இல்லாமல் இருந்தோம். மேம்கிட்ட பார்த்தோன்னே எங்களுக்கு 2 மந்த்லேயே நல்லா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது மாதிரி டேப்லெட்லாம் கம்மியாக தான் எழுதி கொடுக்குறாங்க. பேசுகிற ஸ்பீச்சு சாஃப்டாக நல்லா பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆக்சுவலாக இந்த டீமே ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபும் சரி, நர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. மேடம் வந்து ரொம்ப டவுன் டு எர்த்து. நீங்கள் பேஷண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்க முடியுமோ அந்த ஒரு கம்ஃபர்டபுளாக கொடுக்குறாங்க பவித்ரா மேம். ஸோ என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் அவங்க ட்ரீட்மெண்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பேஷண்ட்ஸுக்கு கன்வீனியண்ட்டாக அவங்க உடம்புக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்துட்டு one of the best doctor அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே நாங்கள் 4 வருஷமாக குழந்த இல்லாமல் எத்தனையோ எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போயிருக்கோம்.
எவ்வளோ.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாக்டர்ஸ்லாம் பார்த்துட்டு தான் அந்த ஒப்பீனியன் சொல்கிறோம். ஸோ எங்களுடைய அனுபவத்துப்படி Puvithra ma'am is the best. ஆக்சுவலாக நீங்கள் நம்பி வந்து பார்க்கலாம், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு எங்களோட அனுபவத்துலேருந்து சொல்கிறோம்.